ஓகே அஞ்சலி, என்ன காண்ட் இருக்கோ எல்லாத்தையும் முட்டை எடுத்து மண்டையில கொட்டாங்க.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
ஐயோ
பாவம்.
ஐயோ, கீழே உட்காருங்க, உட்கார்ந்துருங்க.
அம்மா, ஒரு பீச் ஓனருக்கு இந்த நிலைமையாமா?
என்ன ஒரு கருமாந்திர காட்சி.
இது முட்டை யார் போடுறது?
மூஞ்சில அடிச்சிடவா?
I want revenge.
அவர் உட்கார்றது பார்த்தாலே ஏதோ அவரே முட்டையிடுற மாதிரி இருக்கு.
ஜூஸ் குடிக்கணும்.
ஆமா, அப்பதான் சூடு இறங்கும்ல.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்ன தம்பி ஃபீலிங்?
இந்த முறையும் நிஷா அவர்கள் ஒன்று குடிப்பார்.
This is too much.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
இப்போ நீங்க குடிக்க போற ஜூஸ் என்னன்னா, குடிச்சு முடிங்க சொல்றேன்.
நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சா? கர்ம கர்ம.
குடி குடி குடி.
இதெல்லாம் உனக்கு நல்லதில்ல தெரியுமா?
ஆமா, ஒரு பீச்சுக்கு ஓனரை பாலத்துக்கு கீழே பிச்சை எடுக்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களாமா?
இப்பவே கண்ணை கட்டுது.
அக்கா, இது எல்லாத்தையுமே உடைச்சிரவா?
போதும் போதும், பாவம்ல.
இது வேறயா?
ஒரே ஒரு முட்டை உடைச்சுக்கிறக்கா.
உட உட உட, எல்லாம் வாசனை.
எனக்கு ஆத்திர அடங்கலக்கா.
வேணாம் அஞ்சலியா.
ஆனால் இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி செப்டம்பர் நைன்த் என்னோட வெட்டிங் டே வரப்போகுது. நான் இதை வந்து ஒரு டாஸ்காக வச்சுட்டு நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன்.
Super ma'am.
I am going to do this.
Madam, ஒருவேளை சார் வந்து அப்படி இப்படி தப்பா வச்சா என்ன மேடம் பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க?
எது? அவ்வளோதான்.
அம்மாடி சார், இந்த ஷோவை பாத்தீங்கன்னா
திடீர்னு ஹீரோயின்ல இருந்து ஒரு வில்லி வெளியில வந்து பாத்தியா? அவ்வளவுதான்.